ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது தூக்கத்தால் எவ்வாறு உயரமாக வளரலாம் என்பதை பற்றி பார்ப்போம். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் தானும் கெட்டதுடன் நாட்டையும் கெடுத்தார் என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பதைபதைத்திருப்பார். அது உண்மைதான். நல்ல பொழுதை தூங்கி கெடுத்தவர்கள் நாசமாகத்தான் போவார்கள். ஆனால் தூங்க வேண்டிய நேரத்தில் நன்றாக தூங்கினால் உடல் வளர்ச்சி கிடைக்கும். பொதுவாக சராசரியான அல்லது உயரம் குறைவாக அமைய பெற்றவர்கள் நாம் இன்னும் கொஞ்சம் உயரமாக வளர்ந்திருந்தால், வளர முடிந்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று ஆசைப்படுவது சகஜம்தான். குறைவான உயரம் உள்ளவர்களில் ஒரு சிலர் சற்று வருத்தமும் தன்னம்பிக்கை குறைவாகவும் காணப்படுவார்கள். இதற்கு காரணம் அவர்கள் அல்ல. கள்ளனை நம்பினாலும் நம்பலாம், குள்ளனை நம்பக்கூடாது என்று யாரோ சொன்ன சொலவடைதான் இதற்கு காரணம். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் டீனேஜ் பருவமான 18-19 வயது முடிந்த பின்பு உயரம் சார்ந்த உடல் வளர்ச்சி நின்றுவிடும் என்று எண்ணுவார்கள். ஆனால் அதன் பின்னரும் 2-3 அங்குலம் உயரமாக வளர்வதற்கு வழியுண்டு. இதற்கு அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை பார்ப்போம். ஆழ்ந்த நிம்மதியான தூக்கம் அவசியம். நீங்கள் ஓய்வு எடுக்கும் பொழுது திசுக்கள் புத்தாக்கம் பெறுவதுடன் உடல் வளர்ச்சியும் ஏற்படுகிறது. நமது உடலில் இருக்கும் ஹார்மோனானது நாம் ஆழ்ந்த நிம்மதியான உறக்கத்தில் இருக்கும் பொழுது இயற்கையாகவே உற்பத்தியாகிறது. இது பிட்யூட்ரி நாளமில்லா சுரப்பியினால் உற்பத்தி செய்யப்படுகிறது. நீளமான எலும்பு வளர்ச்சிக்கும் குருத்தெலும்பு வளர்ச்சிக்கும் மேற்கூறிய ஹார்மோன் உதவுகிறது. அது உடலின் உயரத்தை அதிகரிப்பதற்கு முக்கியமாக உதவுகிறது. ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது மூளையானது ஓய்வெடுக்கிறது. அதிக வளர்ச்சி தரும் ஹார்மோன்களை வெளியிடுகிறது. களைப்புற்ற மூளையானது குறைந்த அளவே வளர்ச்சி தரும் ஹார்மோன்களை வெளியிடுகிறது. எனவே வளரும் பருவத்தில் உள்ள குழந்தைகள் கண்டிப்பாக தினசரி இரவு 8 மணிக்கு தொடங்கி 11 மணி நேரம் வரை நிம்மதியான ஆழ்ந்த இடையூறு அற்ற தூக்கம் கொள்வது அவசியமாகிறது. இதன் மூலம் அவர்கள் அதிகபட்ச உடல் உயர வளர்ச்சியினை பெறலாம் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். சரி, ஆழ்ந்த உறக்கம் வருவதற்கு என்ன செய்யலாம்? இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பு மிதமான சுடுநீரில் நீராடுங்கள். படுக்கையில் சாய்வதற்கு முன்பு சாமந்திப்பூ தேநீர் அருந்தலாம். பொதுவாக தேநீர் குடித்தால் தூக்கம் வராது என்பார்கள். தூக்கத்தை தூண்ட உதவும் தேநீர் சாமந்திப்பூ தேநீர்.
எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.